Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா சூப்பரான சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்க்கணும். இது கூடவே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கறி குழம்பு செஞ்சாலும் கருவேப்பிலை சேர்க்குறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் ஆகும், நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா குழைவாக வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் வச்சு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போல் எனக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல் நல்லா கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு ஹைலைட்டே இந்த உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் தான். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டும். இப்போ சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் முழுகிற அளவுக்கு மட்டும் இப்போதைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிக்கனை மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் துருவின தேங்காயில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். அஞ்சு முந்திரி சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க, எந்த திப்பியும் இல்லாமல். பாருங்கள், நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த மிக்சி கழுவுன தண்ணியே சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக கை நிறைய கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, கொஞ்சம் கொதிச்சு வந்ததும் திக்காயிடும். இப்போ இது மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த குழம்பு கொதிச்சு வர்றப்போ வீடியோ அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா கம கமன்னு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.